First நம்ம ஒரு அவுட்லைன் வரைஞ்சிக்கலாம் ஸ்கொயர் ஷேப்பில். நெக்ஸ்ட் ஒரு பொங்கல் பானை, இன்னொரு பொங்கல் பானை வந்து சாஞ்ச மாதிரி இருக்கிற மாதிரி வரைஞ்சிக்கிட்டு அதில் பொங்கல் ஊதுற மாதிரி வரைஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து தேங்காய் மூலி வரைஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு வாழைப்பழம் வரைஞ்சிக்கலாம். அதுக்கடுத்து ஒரு பவுலில் வந்துட்டு திருநீரும் குங்குமமும் வரைஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது எல்லாமே வந்து ஒரு வாழை இலையில் இருக்கிற மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நெற்கதிர் வரைஞ்சிக்கலாம். அடுத்து சூரியன். அடுத்து இந்த சைடில் கார்னரில் டெக்கரேட் பண்ண மாதிரி வரைஞ்சிக்கலாம். லாஸ்ட்டாக கரும்பு. ரஃப்பாக வரைஞ்சிக்கிட்டே இனிமேல் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பானைக்கு கலர் கொடுத்துடலாம். நான் எடுத்துருக்கிறது வந்து செம்மண் கலரு. அவுட்லைன் ட்ரா பண்ணிவிட்டு அதுக்குள்ளே கலர் கொடுத்தா ஃபினிஷிங் நீட்டாக வரும்.
இப்போ ஃபுல்லாக கலர் கொடுத்து முடிச்சாச்சு. அந்த கலரோட லைட்டாக பிளாக் கலர் மிக்ஸ் பண்ணி அதோட அவுட்லைனில் அவுட்லைனை சுற்றி கொஞ்சம் கொடுத்தா இன்னும் நல்லா எடுப்பாக தெரியும். அதே மாதிரி ரெண்டு பானையும் நல்லா ஹைலைட் பண்ணிக்கலாம். இன்னும் நல்லா என்ஹான்ஸ் பண்ண பானையை பிளாக் கலரில் அவுட்லைன் கொடுத்துடலாம். பானையோட சென்டரில் வந்துட்டு செம்மண் கலரும் லைட்டாக ஒயிட் கலர் மாவும் கொஞ்சமாக லைட்டாக மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா ஸ்ப்ரெட் பண்ணி சென்டரில் லைட்டாக போட்டு விட்டீங்க அப்படின்னா அது இன்னும் தேங்காய் ஓட்டுக்கு என்கிட்ட ப்ரௌன் கலர் இல்லை, என்கிட்ட இருந்த கலர் வச்சு நான் மேட்ச் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வாழைப்பழத்துக்கு எல்லோ கலர் கொடுத்துக்கலாம். அதோட காம்புகளுக்கு க்ரீன் கலரு. தேங்காய் மூடியை ஹைலைட் பண்ணுறதுக்காக உள்ளே பிளாக் கலர் கொடுத்துக்கலாம். அடுத்ததாக திருநீரும் குங்குமமும் பவுலில் இருக்கிற மாதிரி வரைஞ்சிக்கிட்டு அதை பிளாக் கலர் வச்சு ஹைலைட் பண்ணிக்கலாம். அடுத்து அந்த பவுலையும் ரியலாக இருக்கிற மாதிரி பிளாக் கலர் வச்சு ஹைலைட் பண்ணிக்கலாம். இப்போ பவுலில் பிளாக் கலர் வச்சு ஹைலைட் பண்ணதுக்கப்புறமா வாழை இலையில க்ரீன் கலர் கொடுத்து ஹைலைட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அவுட்லைன் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கலர் ஃபில் பண்ணிக்கலாம்.
ரெண்டு பானையிலையும் பொங்கல் வந்து பொங்கி ஊற்றுற மாதிரி வரைஞ்சிக்கலாம். சாஞ்சிருக்கிற பானையில் பொங்கல் பொங்கி வாழை இலை ரெண்டு சொட்டு விடுற மாதிரி வரைஞ்சிக்கலாம். அடுத்ததாக வாழை இலையை ஹைலைட் பண்ணுறதுக்காக சென்ட்ரலில் அந்த பாசிப்பயிர் கலரில் இல்லைன்னா லைட் எல்லோ கலரில் லைன் இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். வாழை இலையை ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பானையோட வெளியில் பெயிண்ட் பண்ண மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த சைடு இருக்கிற வாழை இலையை க்ரீன் கலர் வச்சு ஃபில் பண்ணிக்கலாம்.
ஃபைனலாக கோலம் பார்க்குறப்போ இப்படி தான் இருந்துச்சு. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாலும் எதுவும் குறை இருந்ததுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.